ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. திடீரென்று ஒரு டின்னர் செய்யலாம்னு யோசித்தேன். என்ன டின்னர்னு சொன்னால், அது வந்து ஒரு மா ஒரு மா ஒரு புளிச்ச மா, ஈஸ்டெல்லாம் போட்டு கலந்த மாவில் லீக்ஸ் போட்டு பச்சை மிளகாய் போட்டு போட்டு வெங்காயம் மாதிரி போட்டு உப்பு அதுகள் போட்டு செய்கிற ஒரு இது உண்டு. அது ரொட்டி போலையா கிட்டத்தட்ட பூரி ரசியை பார்த்தான் இருக்குது. அது செய்யலாம்னு யோசித்தேன். அதான் திடீரென்று வந்துட்டு அதை செய்கிறேன். நீங்களும் பாருங்க, பார்த்து செய்யலாம். அதான் இப்போ வந்து ஆறாவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். தேவையான பொருட்கள் இந்த மா தான். இந்த மா நீங்கள் ஈஸ்ட்டுக்கு டோ பீட்சாக்கு டோ செய்கிற மாதிரி தான் இந்த மா வந்து. நான் ஒரு நாளைக்கு செய்து உங்களுக்கு காட்டுறேன். வந்து இது கடையிலான் வாங்கினேன். நானும் முந்த நாள் வந்து மெகரீட்டா பி பீட்சா செய்த நேரம் வாங்கினோமா, அதில் லெஃப்ட் ஓவர் இருந்த அதை எடுத்து தான் இப்போ நான் திடீரென்று இந்த மாவை வீணாக்கத்தானே போயிட போகிறேன்ன்றது இப்படி எடுத்துட்டு வச்சிருக்கிறேன். இதில் எல்லாம் போட்டிருக்குமென்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே கொஞ்சம் லீக்ஸ் இல்லை பாருங்க, லீக்ஸ், பச்சை மிளகா பச்சை மிளகா குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயம் விருப்பம்னா போடலாம், ஆனால் லீக்ஸில் போடுற இடத்துல வெங்காயம் போட தேவையில்லை. இது ஒரு வெங்காய இனம்தானே லீக்ஸ் ஆனபடியாக ஏதோ ஒரு வெங்காயம் இருக்குது. இது நான் இதை வடிவாக குழைக்கிறேன், மரக்கறியோட இப்படி குழைக்கிறேன். இப்படியே இப்படி அடிப்போம் வடிவ இப்படி இப்படி நீட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. இன்றைக்கு தான் முதலாவதாக செய்கிறேன் நான் இது. அப்போ இப்படி பூரிட ஷேப்புக்கு தான் வருமென்று நினைக்கிறேன் நான். லீக்ஸ் ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும் தானே. ஓகே, இது இப்படி இருக்கட்டும். கொஞ்சம் மிளகாத்தூளை போடுவோம். இதில் மிளகாத்தூளை சாரி சாரி மா மா எடுத்து வச்சிருக்கிறேன்.
இதால் நான் ரோலிங் பின்னால் இப்படி ரோல் பண்ணணும். இது ஒரு பெரிய ஒரு வேலையாக இருக்குது, கஷ்டம்தான் கொஞ்சம். இப்படி இதை வடிவாக நீட் பண்ணி ரோல் பண்ணி எடுக்கிற கொஞ்சம் தனியாக செய்த நீங்கன்னா மெல்லிசாக செய்தீங்களா அது வந்து கிட்டத்தட்ட அப்படியே பொங்கும். இது ஈஸ்ட் ஈஸ்ட் போட்டபடியாக அப்படி தான் செய்யும் நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் பீட்சா செய்கிறார்கள்லாம் பொடிச்சு இதை இது செய்து வாங்க. நமக்கு அவ்வளோ பேலனும் இல்லை. இப்படி இப்படி செய்வோம் பீட்சாவுக்கு செய்கிற மாதிரி கொஞ்சம் மெல்லிசா.
இந்த ரவுண்டாக வெட்டுறதுக்கு எனக்கு பெருசாக ரவுண்டாக வெட்டணுமே, ஒரு இதொன்று இருந்தால் காணலை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேன் வச்சிருக்கிறேன், ஒயிலை போட போகிறேன் பொரிக்கிறதுக்கு. போடுங்க. ஓகே, ஒயிலை போட்டிருக்கிறேன். இதை பொரிச்சு பொரிச்சு போடுவோம். ட்ரை பண்ணி பார்ப்போம் இப்படி வருதுன்னு. எங்கே ரோடிங் காணலையே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷேப்புக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். போய் பொரிச்சு பார்ப்போம் எப்படி வருதுண்டு. பாருங்களேன், ஊதுது வந்து வருது. தட்டையாக பொரிச்சா தான் நல்லா. பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. அடுத்தது கொஞ்சம் தட்டையாக்குவோம். தட்டையாக்குனா தான் கொஞ்சம் பச்சைத்தன்மை இல்லாமல் இருக்கும்.
என்ன ஷேப்பாக வருதுண்டு. லீக்ஸ் கூட. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ, நான் பொரிச்ச பூரி, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் பூரி, ஒரு வித்தியாசமான பூரி. பாருங்க என்ன மாதிரி இருக்குண்டு. இப்படி நான் இது செய்து காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. நல்ல சாஃப்டாக பாருங்க, நல்ல சாஃப்டாக இருக்கு.
ட்ரை பண்ணுவேன். ம் நல்லா இருக்கும். நீங்களும் இது மாதிரி செய்யலாம். ஒவ்வொரு ஒரு விதமாக செய்து இருக்கிறோம். நீங்கள் டோ வேணுமெண்டா செய்யலாம், அல்லது கடையிலையும் வாங்கலாம். நான் இந்த ரெடிமேட் டோவால் இப்படி செய்து வச்சிருக்கிறேன். ஸ்ப்ரிங் ஓனியன், பச்சை மிளகாய், கொஞ்சம் ஒனியனும் போட்டு, ஒனியனாக சொறி வந்து கார்லிக்கும் போட்டு வச்சிருக்கிறேன். இதுக்கு நான் பிரட்டல் செய்து வச்சுக்கிறேன். பொட்டேட்டோஸ் பிரட்டல். பொறுங்க, வெயிட். அதோட இதை வச்சு சாப்பிடலாம் அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ட்ரை பண்ணுறேன். எப்படி என்றால் கார்லிக் பொட்டேட்டோஸ் கறியோடு ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது ஈஸ்ட் போட்டபடியாக தான் கொஞ்சம் இதாக இருக்குது, மொத்தமாக இருக்குது. உருளைக்கிழங்கு பிரெட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த இது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொலியை பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. May God bless you. Thank you so much. Thank you for watching. Bye bye.